இப்போ வந்து பைபாஸ் வந்துட்டேங்க. பைபாஸ்லேருந்து நம்ம லைவை தொடர்வோம். நாமக்கல், கரூர், திருச்சி, மதுரை இந்த பக்கம் போகிறோம். இது போகலாங்க. பைபாஸ் ரோட் மல்லூர் வரைக்குங்க இன்றைக்கி. ஆமாங்க, இன்றைக்கி மல்லூரில் உங்களுக்கு ஒரு அதிசய உலகம், அதிசய உலகம் நம்ம சேனலில் இன்றைக்கி வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மல்லூர் வரைக்கும் பாருங்கள். இப்போ சீலநாயக்கம்பட்டி தாண்டியாச்சுங்க. சீலநாயக்கம்பட்டிலேருந்து பைபாஸில் போயிட்டுருக்கேன். பைபாஸ் தாண்டி போகணுங்க மல்லூர். பாருங்கள், இடையில ஒன்று இதுக்கு இடையில் வந்து நிறையா இருக்குங்க. கொஞ்சம் தூரம் போனோன்னே பாலம் வருங்க. பாலில் லெஃப்ட் சைடு போனால் சேலம் பாலிடெக்னிக், சேலம் பாலிடெக்னிக்கு அந்தாண்டே போனால் பனமரத்துப்பட்டி, அப்படியே போனால் அந்த பக்கம் பனமரத்துப்பட்டியிலேருந்து அப்படியே வெள்ளாளகுண்டம், வேப்பிலப்பட்டி, அப்படியே வாழப்பாடி போயிடலாங்க. அந்த பாலத்துக்கு அந்தாண்டா இறங்குனா நேராக போனால் மல்லூர் ஒரு 10 நிமிடம் எல்லாம் 5 நிமிடத்தில் வந்துவிடும். நம்ம யூடியூப் சேனல் நேயர்களே, 3 நாளாக வீடியோ ஒன்றும் போடலனால இன்றைக்கி கப்பலில் சரி வாரத்துக்காவது ஒரு 2 வீடியோ போடலாமே அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம சீலநாயக்கி தாண்டினோன்னே இது புதுப்பாலங்க. புதுப்பாலத்தில் போய் கொண்டு இருக்கிறோம் நேயர்களே. பாருங்கள், இந்த மலை தெரியுதுங்களா? இந்த வண்டி தாண்டினோன்னே காட்டுறேன் பாருங்கள். இந்த மலை வந்து அப்பைத்த பேருங்க பொய்மான் கரடு அப்படிங்க. ஆனால் வரும்போது காமிக்கிறேன் பாருங்கள். வரும்போது இல்லை, இப்போ போகும்போதே பாருங்கள் ஒரு மான் மாதிரி தெரியும். அந்த பக்கம் ஒரு வால் மாதிரி இருக்கும், இந்த பக்கம் பாருங்கள் தலை ஒன்று மாதிரி இருக்கும். தலை ஒன்று, அந்தாண்ட உடம்பு, அந்தாண்ட வால், அந்த மாதிரி இருக்குங்க. நல்லா உத்து கவனிச்சா தெரியுங்க. பாருங்கள், பொய்மான் கரடு, அதாவது மான் மாதிரி இருக்குங்க. தெரியுதுங்களா? பாருங்கள், பின்னாடி வால் மாதிரி நீட்டிட்டு அது தலை. அதாவது பார்க்கறதுக்கு பார்த்தா யாரோ படுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. மலை படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்களா? பாருங்கள், பேர் வந்து இந்த இடத்து பேர் கரடை பேர் பொய்மான் கரடை.
பாருங்க, 11 பனமரத்துப்பட்டி போகுதுங்க. இன்றைக்கு ஒரு சிம்பிளான வீடியோ தாங்க இன்றைக்கி. மதுரை, கரூர், நாமக்கல். தூரம் வந்து மதுரை தாங்க, 228 கிலோமீட்டர். வாங்க நேயர்களே, நம்ம நேயர்கள் அனைவரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு பத்திரமா நல்ல வேலைக்கு கிளம்புங்க. ஆமாம், வண்டி டூ வீலர் ஓட்டுறவங்களாம் பார்த்து போங்க ரோட்டில். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பயங்கர நீங்கள் ரோட்டெல்லாம் பார்த்து இதுங்களா, நம்ம வண்டி ஓட்டுறது பெரிய விஷயங்க, பயங்கரமாக இருக்குங்க ஓட்டுறது. அதுவும் டூ வீலர்லாம் கொஞ்சம் பார்த்து தாங்க ஓட்டணும். வந்து நம்ம இப்போ பொய்மான் கரடு பக்கத்தில் வந்துட்டோங்க. இதாங்க பேர் பொய்மான் கரடு. அப்போ இருந்து வச்சுருக்காங்க பொய்மான் கரடு. நம்மளது வந்து மல்லூர் வந்து பூர்வீகங்க. பூர்வீகங்கன்னா எங்கள் தாத்தா பாட்டிலாம் இருந்திருக்காங்க அப்போ. நம்மளுக்கு ஒன்றும் விவரம் தெரியாதுங்க. அப்போ இருந்ததுலாம் அப்புறம் அந்த பக்கம் வந்துட்டாங்க. வேலையில் வந்ததுலேருந்து அப்புறம் அந்த பக்கம் வந்துட்டாங்க எல்லோரும். அப்பா அம்மாலாம் அந்தாண்ட வந்துட்டாங்க. நம்மளது பூர்வீகமே வந்து மல்லூர் தாங்க. ஆமாங்க, இந்த பாருங்க, இதாங்க பொய்மான் கரடு பின்னாடி போய் விட்டது. இப்போ வந்து அடுத்தது வந்து ஒரு ஸ்கூல் வருங்க, நல்ல ஸ்கூலுங்க. நல்லா நம்ம இருக்கிற நம்ம அதாவது நம்ம பசங்க பையன் படிக்கிறதுக்கு, பசங்களும் குழந்தைங்க, ஆண் குழந்தைங்களும் பெண் குழந்தையும் படிக்க வைக்கிறதுக்கு நல்ல ஸ்கூலுங்க. வேத பக்கத்தில் போய் ஸ்கூல் பேர் சொல்கிறேங்க. அதில் தாங்க ஒரு பொண்ணு, நம்ம தெரிஞ்ச பொண்ணு ஒன்று படித்தது. அந்த பொண்ணு இங்கே அந்த இதில் படித்து தாங்க டாக்டருக்கு போய் படிக்குதுங்க. இப்போ டாக்டருக்கு செலக்ட் ஆகிடுச்சு. இப்போ இங்கே படிச்சுக்கிட்டு இருக்குதுங்க அந்த பொண்ணு. ஸ்கூல் பேர் என்னங்க, நல்ல பேருங்க இந்த ஸ்கூல் பேர். வேத விகாஸ். வேத விகாஸ். ஆமாங்க, வேத விகாஸ் தாங்க. ஆமாங்க, வேத விகாஸ் ஸ்கூலு நல்லா அருமையாக சொல்லித்தராங்க. அதுக்கப்புறமும் இன்னும் 2 ஸ்கூல் இருக்குங்க, நான் அதையும் காமிக்கிறேங்க. அதுவும் நல்ல ஸ்கூலுங்க. பாலம் வேலை செய்கிறதுனால நம்ம கீழே போயிட்டுருக்கோம். வாங்க நேயர்களே.
பழைய பேருந்து நிலையத்திலிருந்து மல்லூர் பக்கமாக வந்துட்டோம். ஒரு புதிய நம்ம குழந்தைங்களுக்காக வரலாங்க, வந்து என்ஜாய் பண்ணலாங்க. நல்லாயிருக்கும் இடம், அருமையாக இருக்கும். முன்னாடியே வந்து பொம்மையெல்லாம் போட்டிருப்பாங்க, அது நம்ம வீடியோவில் காமிக்கிறேங்க. பக்கமாக போனால் டிஸ் பண்ணால் தாங்க பேர் உங்களுக்கு தெரியும். பாருங்க, இந்த பக்கம் ஏதோ திருச்சிக்கு போகுதுங்க. பாரு ரெக்கை போகுதுங்க. பாருங்க, 2 ரெக்கை இருக்குது பாருங்க. பெரிய ரெக்கையாக பிளைன் ரெக்கை 3 இருக்குங்க. 1 2 3 ரெக்கைங்க. திருச்சி போகுதுங்க. திருச்சி திருச்சி விமான நிலையம் போக மாட்டேறதுங்க. இப்போ அதனால தான் இந்தாண்ட நம்ம இந்த பக்கம் வந்து கொங்கு பாலிடெக்னிக்குங்க. கொங்கு பாலிடெக்னிக் பக்கத்துலேயே சேலம் ஏரோபேஸ்ன்னு ஒன்று இருக்குங்க. அதான் வந்து ஏரோப்ளேனுக்கு என்னென்ன பார்ட்ஸ் தேவையோ இங்கே பாருங்கள், ரைட் சைடில் ஒருத்தர் அந்த கொங்கு பாலிடெக்னிக் பக்கத்துலேயே இருக்குங்க ஏரோபேஸ். அதாவது வந்து நம்ம ஃப்ளைட்டு இதுக்கெல்லாம் என்னென்ன தேவையோ அதெல்லாம் இங்கே செய்கிறாங்க. பேர் பார்ட்ஸ் பூரா நல்லா செஞ்சு கொடுக்குறாங்க. எல்லா ஊருக்குமே மெட்டீரியல் சப்ளை பண்ணுறாங்க. ஏரோபேஸ் பெரிய கம்பெனிங்க. அதாங்க இப்போ கம்பெனி பேர் ஏரோபேஸ், மல்லூரில் இருக்க ஏரோபேஸ். நாம் இப்போ மல்லூரில் ஒரு பாலம் போட்டிருக்காங்க. இந்த பாலத்தை தாண்ட போகிறோம் நேயர்களே. ஒன்றும் பாருங்கள், ரெண்டு ரெண்டு வேலை செய்கிறாங்க. நம்ம அவங்க வருமானத்துக்கு ரெண்டு ரெண்டாக போட்டு வேலை செய்கிறாங்க பாருங்கள் நேயர்களே. இந்த ரோடு போகிறதுக்கு முன்னாடி கூட இந்த பாலம் போட்டிருக்கலாம். எப்படி நம்ம கவர்மெண்ட்டில் காசு வாங்கலாம், என்ன பண்ணலான்னு அவங்கவுங்க ஒரு வேலையை ரெண்டு ரெண்டு தடவை செய்கிறாங்க. நம்ம செஞ்சால் விடுவாங்களா நேயர்களே? பாருங்க, விட மாட்டாங்க, பிடிச்சிக்குவாங்க. வாங்க, YouTube channel NGK Traveller வீடியோவை நல்லா முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆமாம், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்காத விட்றாதீங்க. உங்களுக்காக மாலை நேரத்தில் வந்து டெய்லியும் ஏதோ ஒன்று உங்களுக்காக போட்டு காமிக்கணுங்க இல்லை, பயனுள்ள வீடியோவை போடணும் அப்படிங்கிறதுனால தாங்க போட்டுட்ருக்கேன். பாருங்கள், வந்து இப்போ ஒரு 5 நிமிடத்தில் அந்த இடம் வந்துருங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. மல்லூர் தாண்டிட்டோம். மல்லூர் தாண்டி விட்டோம். நாமக்கல் மாவட்டம் எல்லை ஆரம்பங்க. சேலம் மாவட்டம் எல்லை முடிந்து விட்டதுங்க. இதெல்லாம் நாமக்கல் மாவட்டங்க. நாமக்கல் மாவட்டத்தில் நம்மளுக்கு ஒரு இது இருந்ததுங்க, இப்போ இல்லைங்க, நாமக்கல் போயிடுச்சு. ஓகே, அது ஒன்றும் பேச தேவையில்லைங்க. நம்ம வந்த சப்ஜெக்ட்டு ஒரு உலகம் சிறிய குழந்தைகளுக்கு பொழுதுபோக்கான இடம். வாங்க, இன்னும் ஒரு சில நிமிடங்களில் வந்துவிடும் நேயர்களே, வாங்க. ஸ்கூலில் பாருங்க, இந்தாண்ட ஒரு ஸ்கூல் இருக்குங்க, நல்ல ஸ்கூலுங்க இது. நான் வெற்றி விகாசம் என்னமோ கிளாஸுன்னு போட்டிருக்குது. லெஃப்ட் சைடு இருக்குதுங்க. நல்ல ஸ்கூலுங்க அது. அந்த ஸ்கூலும் நல்ல ஸ்கூலு தான். இங்கே ஒரு ஸ்கூல் இருக்குங்க, கீழே ஒரு ஸ்கூலு. மொதல் வேறு பேர் இருந்தது, இப்போ வேறு பேர் போட்டிருக்குதுங்க. இது பேர் போட்டது இன்றைக்கி வேறு பேர் மாற்றி ரன் பண்ணுறாங்க ஸ்கூலில். ஓகே, ரைட் விடுங்க. வாங்க, வந்து விட்டோம், பக்கமாக வந்து விட்டோம். அதனுடைய பரவச உலகம், அதன் பெயர் பரவச உலகம். நேயர்களே வாங்க, பக்கமாக வந்துவிட்டோம். பரவச உலகம் ஒரு நிமிடத்தில், இன்னும் ஒரு சில நிமிடத்தில் வந்துவிடும் நேயர்களே. பரவச உலகம் இன்றைக்கு உங்களுக்காக சேலம் டு மல்லூர் பரவச உலகம் வருவது எப்படி அப்படின்னு பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேங்க. பாருங்க, இப்போ கொண்டு போய் நிறுத்துகிறேன். முன்னே வீடியோ போடுறேன் பாருங்கள். பார்த்துட்டு சொல்லுங்கள் நேயர்களே. பாருங்கள், இறங்குறேன் லேசாக. இறங்கும் போது நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். வெளியில் வந்து இறங்கி காமிக்கிறேன். பாருங்கள், தெரியுதுங்களா? பரவச உலகம். இருங்க, இறங்கி காமிக்கிறேன் நேயர்களே. இருங்க, வண்டி விட்டு இறங்கிக்கிறேன், இறங்கி காமிக்கிறேன் நேயர்களே. ஒரு நிமிஷம் இருங்க, அப்படியே வண்டி முன்னாடிலாம் பார்த்து காமிக்கிறேன். வாங்க நேயர்களே, பரவச உலகம் பாருங்க, நல்லா இருக்கா?
அதுக்காக தான் இன்றைக்கி வந்தேன், உங்களுக்காக ஒரு வீடியோ போடலான்னு. பாருங்க, நல்லாயிருக்கு. இது பரவச உலகம். சேலத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க. 10 கிலோமீட்டருக்குள்ளே தாங்க வரும். பாருங்க, பரவச உலகம் மல்லூர், சேலம் டு மல்லூரில் வந்து ஒரு 10 கிலோமீட்டர் தாங்க வரும். வந்தீங்கன்னா எல்லாம் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை பரவச உலகம். பாருங்க, என்ட்ரன்ஸ் இதாங்க. நல்லா இருக்குங்களா? பாருங்க, என்ட்ரன்ஸ் இதாங்க. பார்க்கு இயங்கும் நேரம் வந்து 10லேருந்து 6 வரைக்குங்க. பாருங்கள், நல்லா இருக்கான்னு பாருங்கள். போட்ஸ்லாம் அருமையாக இருக்கு. பாருங்கள், நல்லா இருக்குங்களா? பாருங்கள், என்ட்ரன்ஸும் உங்களுக்கு அருமையாக இருக்கும் மெயின்லேருந்து காமிச்சா. இது பைபாஸுங்க, திருச்சி பைபாஸ் சாலை செல்கிறது. வாங்க, மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து காமிக்கிறேன் பாருங்கள். பரவச உலகம் பாருங்கள். பார்த்துட்டு NGK Traveller நேரலையை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நேயர்களே. மறந்துவிடாதே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது NGK Traveller Narayanasamy. வாங்க, வணக்கம், வணக்கம், வணக்கம்.